தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிரான யுத்தத்தை நிறுத்த சதித்திட்டம் தீட்டிய அனுர, உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. இலங்கையில் வேகமாக பரவும் எலிக்காய்ச்சல் எச்சரிக்கும் விசேட மருத்துவ நிபுணர். வேலையற்ற பட்டதாரிகள் அரசாங்கத்தால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றனர், சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. மன்னாரில் மாபெரும் போராட்டம், அரசியல் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு. மன்னார் தீவையே ஆபத்தில் தள்ளும் அரசின் செயற்பாடுகள் நிறுத்தக் கோரி வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம். தமிழர்களை குறிவைத்து ஜனாதிபதி கூறிய ஒற்றை சொல்லால் எழுந்துள்ள பெரும் சர்ச்சை. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்குவதை எதிர்த்து மனு. காற்றாலை மின்சார திட்டத்தால் பறவைகளுக்கு ஆபத்தில்லை, எரிசக்தி அமைச்சர் தெரிவிப்பு. அமைச்சரவை கூட்டு பொறுப்பை பராமரிக்க தவறியுள்ளது, தலதா அத்துகோரள தெரிவிப்பு. முத்தையன்கட்டு இளைஞன் கொலை விவகாரத்தில் இராணுவத்தினரை பாதுகாக்கும் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு அரசாங்கம் செயற்படுகிறது. இவ்வாறான சம்பவங்கள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இனி ஒருபோதும் இடம்பெறாத வகையில் அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்தார். முத்தையன்கட்டு இளைஞன் கொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் பூரண ஹர்த்தாலுக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு தொடர்பில் வினவிய போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: முத்தையன்கட்டு இளைஞன் கொலை தொடர்பில் போலீசார் முரண்பாடான வகையில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். இந்த அறிக்கையில் அவர் அத்துமீறிய வகையில் முகாமுக்குள் சென்றதாக குறிப்பிட்டுள்ளார்கள். இவ்விடயத்தில் இராணுவத்தினரை பாதுகாக்கும் வகையில் அரசாங்கம் செயற்படுவது வெளிப்படையாகவே தெரிகிறது. ஒருவரை தாக்கி கொலை செய்யும் அதிகாரத்தை இராணுவத்திற்கு யார் வழங்கியது? யுத்தம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையிலும் முல்லைத்தீவில் இவ்வாறான சம்பவங்கள் இன்றும் இடம்பெறுகின்றன. முல்லைத்தீவு பகுதியில் தமிழ் இளைஞன் இவ்வாறு கொலை செய்யப்பட்டதை அலட்சியப்படுத்தும் அரசாங்கம் அம்பாந்தோட்டை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தால் அரசாங்கம் எவ்வாறான வகையில் செயற்பட்டிருக்கும்? முத்தையன்கட்டு சம்பவம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இனி ஒருபோதும் இடம்பெறாத வகையில் அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும். இவ்விடயத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் சகல தரப்பினரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் என்றார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட யுத்தத்தை நிறுத்த ஜனாதிபதி அனுர சதித்திட்டம் தீட்டியதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பிடுகையில், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்து அரசாங்கத்தை கவிழ்க்கவே சூழ்ச்சி செய்யப்பட்டது. அந்த சூழ்ச்சியின் முக்கிய புள்ளியாக ஜனாதிபதி அனுர செயற்பட்டார். அது மட்டுமல்ல, கோட்டாபய கோவிட் தொற்றை கட்டுப்படுத்த பெரும் பிரயத்தனம் மேற்கொண்ட போது நீங்கள் வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கோவிட் பரவலை அதிகரித்து நாட்டை ஸ்தம்பிதமடைய செய்ய முயற்சித்தீர்கள். மேலும் பொருளாதார வீழ்ச்சியில் நாடு மூழ்கியிருக்கையில் புலம்பெயர் தொழிலாளர்களை நாட்டுக்கு டொலர் அனுப்ப வேண்டாம் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்து அன்றிலிருந்து இன்று வரை சூழ்ச்சிகளை அரங்கேற்றிய ஜேவிபி நீங்களும் எங்கள் பக்கம் கை நீட்ட வேண்டாம். அத்தோடு நாடாளுமன்றத்தில் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டது நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் என்று சொன்னீர்கள். அதுவும் பொய்யாகும். நீதிமன்றத்தில் முன்னாள் கடற்படை தளபதியை கைது செய்வதற்கு எவ்வித கோரலும் விடுவிக்கப்படவில்லை. பொல்காவல மஜிஸ்திரேட் நீதிமன்றம் பிறப்பித்த அறிக்கையில் விசாரித்து வாக்குமூலம் வழங்குமாறு குறிப்பிட்டுள்ளது. ஆனால் அவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து வாக்குமூலம் பெற்ற பின்னர் அவரை கைது செய்து கொலை குற்றச்சாட்டை சுமத்தி பிணையில் விடுவிக்க முடியாதபடி செய்தது அரசாங்கமே தவிர நீதிமன்றம் அல்ல. அனைத்தையும் திட்டமிட்டு செய்துவிட்டு அதிகாரிகள் மீது பழியை போடுகிறீர்கள் என குற்றம் சுமத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சல் பரவும் வீதம் தற்போது அதிகரித்துள்ளதாக கொழும்பு ரிட்ஜ்வே சிறுவர் போதனா மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல்வெளிகளில் விளையாடும் போது சிறுவர்கள் மிக அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா சிக்கன் குனியா மற்றும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக தெரிவித்தார். எனினும் சிறுவர்களுக்கு தற்போது பாடசாலை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் அவர்கள் அதிகமாக சதுப்பு நிலங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் விளையாடக்கூடும். அவ்வாறு செல்லும் போது பாதணிகளை அணிவிக்குமாறு பெற்றோருக்கு விசேட மருத்துவ நிபுணர் அறிவுறுத்தியுள்ளார். சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல்வெளிகளில் விளையாடும் சிறுவர்களுக்கு ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு காய்ச்சல், கண்கள் சிவத்தல் அல்லது மஞ்சள் நிறமாகுதல், சிறுநீர் மஞ்சள் நிறத்தில் வெளியேறுதல் மற்றும் வயிற்று வலி போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் உடனே மருத்துவர் ஒருவரை நாடுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இவற்றை ஆரம்பத்திலேயே கவனிக்காமல் விட்டால் அது சிறுநீரகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அவர் எச்சரித்துள்ளார். மன்னார் மக்களின் வாழ்வை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின்கோபுர திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் பிரதிநிதிகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அழைப்பு விடுத்துள்ளார். எமது நிலம் எமக்கு வேண்டுமெனும் துணைப்பொருளில் எதிர்வரும் பதினான்காம் தேதி இந்த போராட்டம் இடம்பெற உள்ளதாக மன்னாரில் இன்று காலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அங்கு மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இரண்டாம் கட்ட காற்றாலை கோபுரம் அமைக்கும் திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் ஒன்றை தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மன்னார் பசார் வீதியில் முன்னெடுக்கப்பட உள்ள போராட்டத்தில் கலந்து கொள்ள வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள், வடக்கு கிழக்கைச் சேர்ந்த அரசியல் செயற்பாட்டாளர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். எனவே கட்சி பேதங்களின்றி மக்கள் நலனுக்காக அரசியல் தலைவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒதுக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீட்டின் கீழ் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் தொடர்பான மீளாய்வு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கு முந்தைய திட்டங்கள் குறித்த கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகள் தொடர்பில் அதிகாரிகளுடன் தனித்தனி கலந்துரையாடல்களை நடத்திய ஜனாதிபதி அரசாங்கத்திற்கு சொந்தமான காணிகளில் உள்ள சிக்கல்களை உடனடியாக தீர்த்து தரவு தளம் ஒன்றை தயாரிக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அடுத்த வரவு செலவு திட்டத்தை திட்டமிடும் போது நாட்டை தற்போதைய சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு முக்கியமான துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். அதன்படி விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகளில் பரந்த அளவில் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் திட்டங்களுக்கு அதிக கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளை ஜனாதிபதி அறிவுறுத்தினார். விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசனம் ஆகிய துறைகள் கிராமிய வறுமையை ஒழித்து கிராமப்புற மக்களை பொருளாதாரத்தில் இணைக்கும் அரசாங்கத்தின் முக்கிய திட்டம் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதேவேளை உள்ளூர் பால் உற்பத்தி மற்றும் கால்நடை வளர்ப்பு துறைகளை கைத்தொழில்களாக மேம்படுத்த இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிக கவனம் செலுத்துமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்வது மட்டும் போதாது என்றும் சம்பந்தப்பட்ட திட்டங்களின் நன்மைகள் மக்களை சென்றடைகின்றதா என்பதை ஆராய்ந்து தேவையான பொறிமுறையை வலுப்படுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்த இளைஞனான எதிர் மன்னசிங்கம் கபில்ராஜிற்கு இலங்கை தமிழ் அரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோரின் தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியினரால் அஞ்சலி மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியின் தொண்டர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் பங்கேற்றிருந்தனர். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அஞ்சலி செலுத்தினார். குறித்த இராணுவத்தின் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஸ்ரீதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, இலங்கை மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்று கூறுகின்ற இந்த அரசாங்கத்திற்கு மத்தியில் ஒரு தமிழ் உயிர் மிக மோசமான முறையில் அடித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கட்டமைக்கப்பட்ட இன படுகொலையின் ஒரு வடிவமாக தொடர்ந்தும் இந்த மண்ணிலே நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள், அச்சுறுத்தல்கள் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற இன அழிப்பு நடவடிக்கையினுடைய தொடர்ச்சியாகவே கபில்ராஜுடைய மரணத்தையும் பார்க்கின்றோம். தொடர்ந்தும் இந்த மண்ணில் மக்கள் மிக மோசமாக கொல்லப்படுகின்றார்கள். கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் யுத்தம் முடிவடைந்து கடந்த போதும் ஒரு வெடிச்சத்தம் கேட்காத இந்த பிரதேசத்தில் இவ்வளவு பாரிய முகாம்களை வைத்துக் கொண்டு அந்த ராணுவ பிரசன்னத்தோடு மக்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற மிலேச்சத்தனமான எதேச்சதிகாரமான இன படுகொலைகள் உடன் நிறுத்தப்பட வேண்டும். இது ஒரு மனித பேரவலத்தை மீண்டும் மீண்டும் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. மக்களுக்கு அச்சத்தை கொடுத்திருக்கின்றது. இதற்கு முழுமையான எதிர்ப்பை தெரிவிப்பதோடு கண்டனங்கள் தெரிவிப்பதோடு இது தொடர்பில் தொடர்ந்து மக்களுக்கான உரிமை பயணத்தில் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை சரியான முறையில் பதிவு செய்வோம். இறந்த குறித்த இளைஞனுக்கு நீதி கிடைக்க எப்போதும் எமது குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை குறித்த இளைஞனுக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் srilanka தொழிலாளர் கட்சியின் பாராளுமன்ற குழுக்களின் தலைவருமான காதர் மஸ்தானும் அஞ்சலி செலுத்தினார். அவர் கவலைக்குரிய விடயமும் கண்டனத்திற்குரியதும் இவ்வாறான செயற்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது. உயிரிழப்பு என்பது குறித்த குடும்பத்திற்கு ஈடு செய்ய முடியாத ஒன்று. இதற்குரிய காரணகர்த்தா யாராக இருந்தாலும் உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். இதில் சம்பந்தப்பட்டவர்களை நீதிக்கு முன் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் நாம் உடன் நிற்கின்றோம். ஏனைய மக்கள் பிரதிநிதிகளுடனும் கதைத்து இதற்கு மாவட்ட மட்டத்தில் ஒரு எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு யோசித்திருக்கின்றேன். எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இடம்பெறவுள்ள கடையடைப்பிற்கு பூரண ஆதரவு வழங்குவீர்களா என வினவிய போது தன்னை கட்சி சார்ந்து இல்லாமல் எமது ஒற்றுமையை காட்டி இவ்வாறான ஒரு நிலைமை மாவட்டத்திற்குள் மட்டுமல்ல முழு இலங்கையிலும் ஏற்படாதவாறு பாரிய எதிர்ப்பை காட்ட வேண்டும். அதற்கு எனது ஆதரவும் எமது கட்சி சார்ந்த ஆதரவும் இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் பதவியிலிருந்து ஹரிணி அமரசூரியவை நீக்கிவிட்டு அந்த பதவிக்கு பிமல் ரத்நாயக்கவை நியமிப்பது குறித்து ஆளுங்கட்சிக்குள் உள்ளக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக பிவித்திரஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுப்ரீம் செட் தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களை அமைச்சர் ஒருவர் திருத்தியிருந்தார். பிரதமர் தவறான கருத்துக்களை தெரிவித்திருந்தால் ஜனாதிபதி அதனை திருத்த வேண்டும். எந்த ஒரு நாட்டிலும் கனிஷ்ட அமைச்சர் ஒருவர் பிரதமரின் கருத்துக்களை திருத்திய வரலாறுகளை காண முடியாது. தற்போது ஹரிணி அமரசூரியவை பிரதமர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு ஜேவிபியின் பிமல் ரத்நாயக்கவை அந்த பதவிக்கு நியமிக்கும் முயற்சிகள் இடம்பெறுகின்றன. எனவே ஜேவிபியின் தலைவர்கள் ஹரிணி அமரசூரிய தொடர்பில் அவதூறுகளை பரப்பி அவரை உள ரீதியாக பலவீனமடைய செய்து தாமாகவே பதவி விலகும் நிலைக்கு அவரை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழ் அரசு கட்சியின் கதவடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குவதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், போர் செய்த ராணுவம் சும்மா இருக்காது. அதில் இன அடிப்படையில் போர் செய்த ராணுவ வீரர்களின் மனங்களில் இனவாதம் தங்கியிருக்கத்தான் செய்யும். எனவே அவர்களை தென்னிலங்கைக்கு கொண்டு வந்து குளம் வெட்டுவது, குளத்தில் தூர் எடுப்பது, வீதி அமைப்பது, வீடு கட்டுவது, ஹோட்டல் நடத்துவது, தோட்டம் செய்வது, காய்கறி சந்தை நடத்துவது போன்ற இன்ன பிற அபிவிருத்தி பணிகளில் ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க ஈடுபடுத்த வேண்டும். ஐந்து தமிழ் இளைஞர்கள் எட்டாம் தேதி முத்தையன்கட்டு ராணுவ முகாமுக்கு ராணுவத்தினரால் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் அந்த முகாமிலிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. தப்பிச் சென்றவர்களில் ஒருவரான கபில்ராஜ் ஒன்பதாம் தேதி முல்லை முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தப்பிச் சென்ற ஏனைய நால்வர் தம்மை ராணுவத்தினர் கடுமையாக தாக்கி சித்திரவதை செய்ததாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஆகவே என்ன நடந்தது என்பதை ஊகிப்பது கடினமானது அல்ல. இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கை தமிழரசு கட்சி நீதியான விசாரணை, வடகிழக்கிலிருந்து மேலதிக ராணுவம் குறைப்பு ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து வெள்ளிக்கிழமை நடத்தும் கதவடைப்பு போராட்டத்திற்கு நாம் ஆதரிக்கின்றோம். ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பில் உடன் விசாரணை நடத்தி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் இதை அடிப்படையாக கொண்டு வடக்கு கிழக்கின் மேலதிக ராணுவ பிரசன்னத்தை உடன் குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ராணுவ பிரசன்னம் குறைப்பு என்பதுதான் இந்த கதவடைப்பு போராட்டத்தால் சொல்லப்போகும் செய்தி. இதற்கு முன் இப்படியான சம்பவங்கள் நடக்கவில்லையா? அப்போது நீங்கள் என்ன செய்தீர்கள் என எம்மை பார்த்து தம்மை அறிவாளிகள் என நினைத்துக் கொண்டு கேள்வி கேட்கும் ஜேவிபி அமைச்சர்கள், எம்பிக்கள் ஆகியோரின் வாய்களையும் ஜனாதிபதி மூட வேண்டும். அன்றைய அரசுகள் மாறி மாறி செய்தவற்றை செய்ய நாம் வரவில்லை, மாற்றி செய்யவே நாம் வந்தோம் என நீங்கள்தான் மக்களுக்கு கூறினீர்கள். அதையே தான் நீங்களும் செய்ய வந்தீர்கள் என்றால் நாம் எதிர்க்கத்தான் செய்வோம். அரச இராணுவ பயங்கரவாதத்தை நாம் அப்போதும் எதிர்த்தோம், இப்போதும் எதிர்க்கின்றோம், எப்போதும் எதிர்ப்போம். வடக்கு கிழக்கில் அனைத்து மாவட்டங்களிலும் வெள்ளிக்கிழமை கதவடைப்பு நடைபெற அழைப்பு விடுத்திருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கையை தமிழ் முற்போக்கு கூட்டணி வரவேற்று ஆதரவை அறிவிக்கின்றது என கூறியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்ட போதிலும் சுமார் நாற்பதாயிரம் வேலையற்ற பட்டதாரிகள் வேலையின்றி இன்னும் வீதிகளிலேயே காத்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் காலத்தில் இந்த வேலையற்ற பட்டதாரிகளின் வேலைவாய்ப்பு பிரச்சினைகளுக்கு தீர்வாக வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் கொள்கை அறிக்கையின் பக்கம் எழுபத்தி இரண்டில் பல திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் இவற்றில் எதுவும் இதுவரை இவர்களால் நிறைவேற்றப்படவில்லை. இந்த ஆட்சியிலும் பட்டதாரிகள் ஏமாற்றப்பட்டுள்ளனர். பட்டதாரிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம் மீறியுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் இன்று விசேட கூற்றை முன்வைத்து தெரிவித்தார்.
முப்பத்தையாயிரம் பட்டதாரிகளுக்கு தொழில் தருவோம், இவர்களில் இருபதாயிரம் பேருக்கு ஆசிரியர் தொழில் தருவோம் என எவ்வாறு வேலை வழங்கப்படும் என்பதும் இந்த அரசாங்கம் முன்வைத்த கொள்கை அறிக்கையில் காட்டப்பட்டுள்ளது. உள்நாட்டு சுங்க திணைக்களம், இறைவரை திணைக்களம், சுற்றுலாத்துறை, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவற்றில் ஆட்சேர்ப்புகளை செய்வோம் என தெரிவித்திருந்தனர். இவ்வாறு வேலைகளை வழங்குவதாக உறுதியளித்தனர். ஆனால் தேர்தல்களில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவர்களால் இன்னும் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது போயுள்ளன. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையையும் பாராளுமன்றத்தில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர் பெரும்பான்மையையும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெரும்பான்மையை வென்றிருந்தும் கூட வேலையற்ற பட்டதாரிகளுக்கு இன்னும் தொழில் வழங்கப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். வேலையற்ற பட்டதாரிகளின் பிரதேச, மாவட்ட, மாகாண ஒன்றியங்களில் உள்ளவர்களுக்கு வாக்குறுதிகளுக்கு மேல் வாக்குறுதிகளை வழங்கி பட்டதாரிகளை தமது தேவைகளுக்கு பயன்படுத்தி வேலையற்ற பட்டதாரிகளின் பிரதேச, மாவட்ட, மாகாண ஒன்றியங்களில் உள்ளவர்களுக்கு வாக்குறுதிகளுக்கு மேல் வாக்குறுதிகளை வழங்கி பட்டதாரிகளை தமது தேவைகளுக்கு பயன்படுத்தி தமது வாக்குகளை அதிகரித்து வெற்றி பெற்றாலும் ஆளுந்தரப்பைச் சேர்ந்த சகலரும் பட்டதாரிகள் விடயத்தில் இன்று கரிசனை செலுத்துவதாக இல்லை. சகலரும் அவர்களை புறக்கணித்து வருகின்றனர். சர்வதேச நாணய நிதியத்திற்கு பயந்துதான் அரசாங்கமும் ஜனாதிபதியும் இவ்வாறு தொழில் வழங்காதிருக்கின்றனவோ என்ற சந்தேகம் காணப்படுகின்றது என்று அவர் தெரிவித்தார். முந்தைய அரசாங்கத்தைப் போலவே இந்த அரசாங்கமும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு பயந்து இளைய தலைமுறையினரின் கனவுகளை குழி தோண்டி புதைத்து வருகிறது. இந்த வேலையற்ற பட்டதாரிகள் என்போர் வெறுமனே அரசியல் கைப்பாவிகள் அல்லர், மாறாக படித்த அறிவு சமூகத்தினர் ஆவர். இவர்கள் நாட்டின் வளங்களாகும். இவர்களை தொடர்ந்து ஏமாற்றுவது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்று அவர் தெரிவித்தார். இந்த பட்டதாரிகளுக்கு முறையான பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் இவர்களை நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு பயன்படுத்தலாம். இருந்தாலும் இவ்வாறான முயற்சிகள் இதுவரை எடுக்கப்படவில்லை. இப்போதாவது இவர்களை தொழிலுக்கு அமர்த்தி உலக தரம் வாய்ந்த பயிற்சிகளை வழங்கி அத்தியாவசிய துறைகளில் ஈடுபடுத்த வேண்டும். இந்த ஏமாற்று அரசியல் முறைமையை நிறுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். இந்த வேலையற்ற பட்டதாரிகளின் சார்பாக ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிற்பதால் இவர்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். சுப்ரீம் செட் திட்டத்தின் முதலீடு குறித்து மாறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டதன் மூலம் அமைச்சரவை தமது கூட்டு பொறுப்பை பராமரிக்க தவறியுள்ளது என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் உறுப்புரை நாற்பத்தி மூன்றின் படி அமைச்சரவை கூட்டு பொறுப்பை பராமரிக்க கடமைப்பட்டுள்ளது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒரு பதிலை வழங்கியதை அவதானிக்க முடிந்தது. இருப்பினும் அமைச்சர் வசந்த சமரசிங்க பின்னர் முற்றிலும் மாறுபட்ட கருத்தை வெளியிட்டார். இந்த விடயத்தில் அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு மீறப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்குவதற்கான சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. srilanka பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேராவினால் குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவின் பிரதிவாதியாக சட்டமா அதிபர் பெயரிடப்பட்டுள்ளார். மன்னாரில் காற்றாலை மின்சார திட்டங்கள் பறவைகள் மற்றும் வன விலங்குகளுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறப்படுவதை எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மறுத்துள்ளார். இந்த பகுதி ஒரு பழமையான நிலம் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தான் அந்த பகுதியை பார்வையிட்டதாக கூறிய அமைச்சர் பறவைகளுக்கு ஆபத்து என்று கூறுவதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த இடம் மன்னாரிலிருந்து பூநகரிக்கு வடக்கே உள்ள பகுதி வெறும் பழமையான நிலம் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனினும் சில பிரிவினர் மன்னாரை காற்றாலைகளால் அழிக்கப்படும் ஒரு சொர்க்கம் என்று சித்தரித்துள்ளனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டியில் ஜனாதிபதி உரையாற்றும் போது கள்ளத்தோணி என்ற வார்த்தையை பயன்படுத்தியது சிறுபான்மை மக்களை இழிவுபடுத்தும் செயற்பாடு என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெற்ற வருடாந்த எசல பெரஹராவின் நிறைவு நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த சர்ச்சைக்குரிய வார்த்தையை கூறியுள்ளார். ஒரு நாட்டின் ஜனாதிபதி அனைத்து மக்களின் பாதுகாவலர் என அழைக்கப்படும் நிலையில் அதியுயர் பதவியில் இருந்து கொண்டு பேசும் போது வார்த்தை பிரயோகங்களில் மிக அவதானம் தேவை என ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதி உரையாற்றும் போது, நாங்கள் சர்வதேசத்தில் நாட்டின் எதிர்காலத்தை நிலைநிறுத்துவதில் தோல்வி அடைந்துள்ளோம். அத்தோடு தேசிய உரிமைகளை பாதுகாப்பதிலும் தோல்வியடைந்துள்ளோம். ஒரு பௌத்த மதகுரு சொன்ன வார்த்தையானது அது தவறானதாகவும் இருக்கலாம். கள்ளத்தோணி போல் எதிர்காலமும் வரலாறும் இல்லாதவர் போல் எமது நாட்டினர் வளர்ந்துள்ளனர். எமது நாட்டின் வரலாற்றை அழிக்க முடியாது. சிலர் கூறுகிறார்கள் நாம் வரலாற்றை அழிக்க திட்டம் தீட்டுவதாக. அவ்வாறு செய்ய முடியாது என்று அவரின் உரை தொடர்ந்தது. இந்த நிலையில் கள்ளத்தோணி வார்த்தை சிங்கள மொழியைச் சேர்ந்தவர்கள் மற்றவர்களை திட்டுவதற்கும் இலங்கை ஒரு தீவு என்கிற ரீதியில் உருவாக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேவேளை இலங்கையில் கள்ளத்தோணி என்கிற கருத்தாக்கம் சிறுபான்மை இனங்களுக்கு எதிராக பேரினவாதத்தின் பிரபலமான சொல்லாடலாக ஜனரஞ்சகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிகமாக இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கு எதிராகவே இந்த சொல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இலங்கை வாழ் தமிழர்கள் அனைவரும் கள்ளத்தோணிகள் என்கின்ற நம்பிக்கை இன்றும் பல சிங்களவர்களிடையே இருந்து வருகிறது. மேலும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் கூட மரக்கலையா என்று அழைக்கப்படுவதன் நேரடி அர்த்தம் மரக்களங்களில் வந்த அந்நியரே என்பதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூற்று எண்பத்தி நான்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அரசியல்வாதிகளின் கோரிக்கைக்கமைய நியமிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அப்போது போலீஸ் மா அதிபராக இருந்த சி டி விக்ரமரத்ன இந்த விடயம் தொடர்பில் அரசுக்கு கடிதம் மூலம் அறிவித்திருந்தார். ஆனால் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் கூறியுள்ளார். இதேவேளை குறித்த நியமனங்களில் இரண்டு அதிகாரிகள் மாத்திரமே தனது பணிப்புரையின் கீழ் நியமிக்கப்பட்டனர் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார்.
பதுளையில் போலீஸ் அதிகாரிகளுடனான கலந்துரையாடலில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்று அமைச்சரும் நானும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சை பொறுப்பேற்றுக் கொண்ட நாள் முதல் போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் நியமனம் அனைத்தும் போலீஸ் மாதிபரின் தலைமையில் மற்றும் அவரின் பணிப்புரைக்கமையவே நடைபெறுகிறது. அவ்வாறான ஒரு நிலைமையை நாம் உருவாக்கியுள்ளோம். போலீஸ் மாதிபர் அனுப்பும் கடிதத்தில் ஒரு கமா கூட மாற்றாமல் அதை போலீஸ் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதை நான் எனது வேலையாக செய்கிறேன். போலீஸ் திணைக்களத்தில் நாம் மூக்கை நுழைப்பதால் அல்லது அழுத்தங்கள் பிரயோகிப்பதாலேயே வேலைகள் நடைபெறப் போவதில்லை என நினைத்தோம். இப்போது சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. போலீசார் சட்டத்திட்டங்களுக்குட்பட்டு வேலை செய்வார்கள் என நினைக்கின்றோம் என கூறியுள்ளார். மன்னாரில் முன்னெடுக்க உள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்த கோரியும் இல்மனைட் அகழ்விற்கு எதிராகவும் மன்னாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா வைத்தியசாலை சுற்றுவட்டத்திற்கு அண்மையில் இன்று காலை குறித்த போராட்டம் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள், அபிவிருத்தியின் பெயரால் மக்களின் வாழ் உரிமையை பறிக்கும் இத்திட்டங்களை நிறுத்த வேண்டும். இலங்கையின் மீன்பிடி தொழில் மற்றும் பறவைகளின் பாதுகாப்பு சரணாலயம், இயற்கை காற்றின் வலு முதலானவற்றிற்கு பெயர் பெற்ற இடமாக மன்னார் விளங்குகிறது. இந்த நிலையில் மன்னார் தீவு ஏகபோக ராட்சத பல்தேசிய கம்பெனிகளின் லாப வேட்டையாலும் இலங்கை அரசாங்கங்களின் கையாளாகாத நிலையாலும் அழிவை எதிர்நோக்கியுள்ளது. ஏற்கனவே உள்ள காற்றாலைகளால் மீன் கரைக்கு வருவது குறைந்துவிட்டது. மீன் இனப்பெருக்கம் குன்றிவிட்டது. காற்றாலைகளின் அமைப்பால் தரையில் ஏற்படுத்தப்பட்ட மாறுதல்கள் வடிகால் அமைப்பை மாற்றி வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலத்தடி நீர் உவராவதலை ஏற்படுத்தியுள்ளது. காற்றாலைகளின் இரைச்சலால் மன்னாருக்கு வரும் வலசை பறவைகளின் வருகையை தடுக்கவும் பாதையை மாற்றவும் அவை காற்றாலைகளால் இறக்கும் நிலையையும் ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமின்றி மக்களின் வாழ்விலும் காற்றாலைகளின் ஒளி மாசு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் மண்ணின் கீழ் இருக்கும் இல்மனைட், தோரியம் போன்ற கனிம வளங்கள் இன்றைய நவீன விஞ்ஞான உபகரணங்கள் மற்றும் இராணுவ தேவைகளுக்காக உலக நாடுகளுக்கு தேவைப்படுகின்றது. அதில் முதலீடு செய்வது பெரும் லாபம் தரும் என்பதால் பல்தேசிய நிறுவனங்கள் முண்டியடிக்கின்றன. எனவே மன்னாரில் நடைபெற இருக்கின்ற இவ் அகழ்வு மன்னார் தீவையே மனித வாழ்வுக்கு உகந்ததாக இல்லாமல் செய்துவிடும் அளவிற்கு ஆபத்தானது. இந்த காற்றாலை மற்றும் கனி அகழ்வு நாட்டின் தேவைக்கானதன்றில் தேசிய கம்பெனிகளின் லாப குவிப்புக்கானது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும் என்று தெரிவித்தனர். வவுனியா சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இப்போராட்டத்தில் அரசியல் தரப்பினர், சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.